அதாவது இந்த உடல் பருமன் இருக்குல்ல, அப்படி உடல் பருமனோடு இருக்க குண்டாக இருக்கிறவங்களுக்கு மரண பயம் இருக்கும், தாழ்வு மனப்பான்மை இருக்கும். பயந்துக்கிட்டு, அதாவது ரொம்ப பயப்படும். ஏன் தாழ்வு மனப்பான்மை வருது அப்படின்னா, தைரியமாக இருக்க முடியாது, பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு தான் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். குண்டாக இருக்கிறவங்க பயந்துக்கிட்டே இருப்பாங்க, மரண பயம் இருக்கும். அதனால அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை. மரண பயம் ஏன் வருது அப்படின்னா, குண்டாக இருக்கிறவங்க வேகமாக நடக்க மாட்டாங்க, வேகமாக ஓட மாட்டாங்க, ஒவ்வொரு அடியும் பார்த்து பார்த்து வைப்பாங்க. ஏன்னா மூட்டு பிறண்டுரும் அப்படி. நீங்கள் ஏன்னா மனிதர்கள்லாம் வந்து மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க. டக்குன்னு அவங்களுக்கு நோய் பாதிக்கும். பிற உயிரினங்களுக்கு இவ்வளோ நோய் கிடையாது. மனிதர்களுக்கு எவ்வளோ நோய்கள் வருது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே மனமெனும் நோயால் பாதிக்கப்பட்டவங்க தான். அதனால தான் நம்ம மனிதராக மாறணும். அப்படி இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஆடு மாட்டுக்கு குதிரைக்கெல்லாம் மூட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆடு மாட்டுக்கெல்லாம் மூட்டெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கெல்லாம் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம். திறந்த வெளியில் தூங்கும். நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தான் மழையில் கூட ஆடு மாடெல்லாம் நினையும், ஒன்றும் ஆகாது. நம்மளெல்லாம் ஒரு குளிரில் வெளியே படுத்து கிடந்தால் நம்ம செத்து போயிடுவோம். அந்த அளவுக்கு மனிதர்கள் ரொம்ப பலவீனமானவங்க. அப்படி இருக்கும்போது மனிதர்களுக்கு வந்து இந்த உடல் பருமன் அதிகமாகும் போது அந்த உடல் பருமனோட அந்த வெயிட்டை தாங்க முடியாமல் நீங்கள் வேகமாக நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு மூட்டு பிறண்டுரும். அப்போ ரொம்ப அப்போ குண்டாக இருக்கிறவங்க பயந்து பயந்து நடப்பாங்க, ரொம்ப கவனமாக நடப்பாங்க, மரண பயத்தோடு இருப்பாங்க. அப்படி அந்த பயப்படும் போது தான் அவங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை. ஐயோ நம்ம இப்படி பயந்தாங்குழியாக இருக்கமே, இந்த உடல் பருமன் நம்மளை வந்து பயமுறுத்துதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடும். அதுவே நீங்கள் ஒல்லியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சுறுசுறுப்பாக சூப்பராக நடந்துகிட்டு இருப்பீங்க. இந்த மரண பயம் இருக்காது. உங்களை பற்றியே உங்களுக்கு பயம் இருக்காது. உங்கள் எந்த கவலையும் இருக்காது. மூட்டு பிறண்டுருமோ அந்த பயமே இருக்காது. ஓட ஆரம்பிச்சிருவீங்க, காற்று போல் பறக்க ஆரம்பிப்பீங்க. அப்போது அந்த தாழ்வு மனப்பான்மைங்கிறது ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு வராது. நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட எடையை தாண்டிட்டாலே உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வரும். இப்போ வந்து எனக்கு கூட நான் என்ன பண்ணேன், 68 கிலோ கீழே போனேன்னா உற்சாகம் அதிகரிக்கும். 68 கிலோ மேலே போயிட்டேன்னு வச்சுக்கோங்க, 69, 70 கண்டிப்பாக அதை நான் கணிச்சிருவேன். 70 தாண்டிடுச்சு கண்டிப்பாக எனக்கு தாழ்வு மனப்பான்மை. அப்போ உடல் எடையை வெயிட்டை குறைச்சாதான் நான் அந்த பழைய அந்த ஒரு உற்சாகமான மனப்பான்மையை நான் கொண்டு வர முடியும். ரொம்ப உற்சாகமாக இருப்பேன், என்னுடைய செயல்களில் ரொம்ப நம்பிக்கை இருக்கும், ஒரு வேகம் இருக்கும், ரொம்ப ஆர்வம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து பல முறை நான் வந்து பரிசோதனை பண்ணி கண்டுபிடிச்ச விஷயத்த நான் சொல்கிறேன். புத்தகத்தை படிச்செல்லாம் நான் சொல்லல, புத்தகம் படிக்கிற வழக்கம் எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால் குண்டாக இருக்கிறவங்களுக்கு மரண பயத்தோடு தான் இருப்பாங்க அவங்க. ஏன்னா மூட்டு பிறண்டுருமோ, மூட்டு பிறண்டுச்சுன்னா சப்போஸ் மூட்டு பிறண்டு அவ்வளோதான், நடக்க முடியாத சூழ்நிலையில் படுத்த படுக்கையாக கிடந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, எல்லோரும் சிரிப்பாங்க, ஒரு பாரமாக நினைப்பாங்க. வெளியே டாய்லெட் போக முடியாது, ஒரு உட்காந்து அப்புறம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட்லாம் போகணும், யார் கூட்டிகிட்டு போவா, யார் பார்த்துப்பா நம்மளை, அப்போ நம்மளை வந்து ஒதுக்கிடுவாங்களோ அல்லது முதியோர் இல்லத்தில் சேர்த்துருவாங்களோ, இப்படி பயங்கரமான யோசனைலாம் வரும். அதெல்லாம் அந்த இடத்துல இருந்து பார்த்தா தான் தெரியும். அப்போ வந்து ஒரு நடக்க முடியாத சூழ்நிலையில் என்ன பண்ணுறது, அப்புறம் வந்து இப்போ டாய்லெட் சிலர்லாம் வந்து மூட்டு இந்த மாதிரி பிறண்டு போய் நான் ஊந்து ஊந்து டாய்லெட் போவாங்க, எவ்வளோ கஷ்டம் பாருங்கள். அதனால் நீங்கள் வந்து உடல் பருமனாக இருக்கீங்களா? உங்களை விட முட்டாள் யாருமே கிடையாது. முட்டாள்கள் தான், அப்படி தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு கண்டிக்கிறோம், உடனே ஒல்லியாக மாறுங்க. ஏன்னா அது நம்மளால் முடியும். அதுக்கு அசாத்திய மன வலிமை தேவை. சும்மா வழக்கம் போல் டின் டின் நல்லா சாப்பாடை உருட்டி உருட்டி உள்ளே தள்ளிக்கிட்டு கவலையே இல்லாமல் இருக்காதீங்க. அப்போ வந்து ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த உலகத்துக்கு வாங்க. நம்மளால் மனிதர்களால் என்ன வேணாலும் முடியும் அப்படிங்கும்போது அவங்க அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அதை வந்து இது தலைவிதின்னு நினச்சிக்கிட்டு குண்டாக வாழாதீங்க. குண்டா ஒல்லியாக வாங்க, ஒரு தன்னம்பிக்கை நிறைந்த வாழ்க்கைக்கு. அதுக்காக என்ன பண்ணணும்? உணவு கட்டுப்பாடு, கடுமையான உணவு கட்டுப்பாடை கையில் எடுங்க, உடற்பயிற்சியை கையில் எடுங்க. மனிதர்களால் முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு நினச்சி வாங்க. அப்படிங்கிறக்காக தான் நான் அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன். உங்கள் மேலே இருக்கிற ஒரு அக்கறையிலையும் ஒரு கோபத்துலேயும் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் உடல் பருமனால் பாதிக்கப்பட்டவன் தான். 80 கிலோவுக்கு மேலெல்லாம் போயிருக்கேன். அப்போ அது எந்த மாதிரியான உளவியல் பாதிப்பை ஏற்படுத்தும், அது என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி அந்த நிலையிலேருந்து நான் எப்படி மீண்டு வர்றதுக்கு முயற்சி செய்கிறேனோ அதுபோல் நீங்களும் மீண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் தான் நான் அதை சொல்கிறேன்.